அஸ்திக்கட்டு லெவல் 1 ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்குதுங்க. மாலை 8 மணி முதல் 9 மணி வரை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு ஆழியாரில் நேரடி வகுப்புங்க. அஸ்திக்கட்டு லெவல் 1. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 5000 ஒரு நபருக்கு. ஒரு அருமையான வகுப்புங்க. நமது உடம்புல இருக்கிற 96 ஜாயிண்ட்ல இருக்கிற 2 mm அதிகமானா கம்மியானா வியாதி, முன்னால போனா பின்னால போனா வியாதி, மேலே போனா கீழே போனா வியாதி, திரும்பிச்சுன்னா வியாதி, உடஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமா இருக்க முடியும். இது எப்போ அந்த அலைன்மெண்ட் கெட்டு போகுதோ அப்ப வியாதி வருது அப்படிங்கிற கான்செப்டை மையமா வச்சு ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியின் உடம்பில் உள்ள 96 ஜாயிண்ட்டையும் மீண்டும் 2 mm பழைய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பயிற்சி தான் அஸ்தி கட்டு பயிற்சி.
இந்த வகுப்பு ஜூன் 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. நேரடி வகுப்பு ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை ஆழியாறில் நடைபெறுகிறது.
வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல நீங்க ஆன்லைன் மூலமா பதிவு செய்யணும். இல்லைன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்க. அஸ்திக்கட்டு லெவல் 1 கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.